நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். கழுதை ஒன்று காட்டில் இருக்குது. குளிர்காலம் வருது. அந்த குளிர்லேருந்து தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்த தேடி போகுது. போகும் வழியில் ஒரு சிங்கத்தோட தோலை பார்க்குது. குளிருக்காக எடுத்து அந்த தோலை போத்திக்குது. காட்டில் அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது பார்க்கக்கூடிய மற்ற விலங்குகள்லாம் உண்மையான சிங்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறையா மரியாதை கொடுக்குது. இதுக்கும் கொஞ்சம் கர்வமாக இருக்குது, பரவாயில்லையே நல்லா மரியாதை கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டில் வலம் வருது. ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்துக்கு போகுது. அங்கே கிராம மக்களும் சிங்கம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதையாக நடத்துகிறாங்க அதை. இதுவும் அங்கே நல்லா மரியாதையாக கர்வமாகவும் இருக்குது. ஒரு கட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய கழுதைகள் பார்த்திங்கன்னா அதனுடைய சத்தத்தை எழுப்புது. இந்த கழுதை நாமளும் கழுதை தானே, நாமளும் இங்கே மரியாதை இருக்கிறோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வேண்டி கழுதை சத்தம் போடுது. அதை பார்த்தோன்னே ஊர் மக்கள் வந்து சிங்கத்தை தோலை போத்திக்கிட்டு வந்து நம்மக்கிட்ட இவ்வளோ நாள் இந்த கழுதை வந்து நடிச்சிருக்குது, நம்மளையெல்லாம் ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடித்து விரட்டி அதை ஒரு கட்டத்தில் சாகடிச்சிடுறாங்க. அந்த கழுதையினுடைய முட்டாள்தனத்தினால அதனுடைய உயிரே போயிடுது. இது மூலிமா நாம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில நபர்கள் இந்த மாதிரி தான் அடுத்தவங்க மாதிரி பேசுறது, நடிக்கிறது, இருக்கிறத இல்லாத மாதிரி சொல்கிறது, இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நாமளாக இருந்தோம்னா எந்த இடத்துல எப்பயும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நடிக்கிறதுனால உண்மை தெரிய வரும் பட்சத்தில் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்மளால் சமாளிக்கவே முடியாது. அடுத்ததாக இன்றைய தகவல் என்ன பார்த்தீங்கன்னா SBO. ஏன்னா போன வாரம் ஞாயிறு திங்கள்லேயே அப்டேட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட்டு இது வரைக்கும் அப்டேட் கொடுக்கவே இல்லை. நிறையா மக்கள் வருமா வராதா, அப்டேட் வருமா வராதா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. ப்ரூஃப் ஆஃப் SBOவில் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. டெக்ஸ்ட்டு மெசேஜ் மாதிரி போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் இன்னும் வந்து அப்டேட் எங்களால் புதுப்பிக்கப்பட முடியல, சில காரணங்களால் தடைப்பட்டு நிற்கிது, அது சரியான உடனே உங்களுக்கு அப்டேட் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறையா நபர்கள் வந்து நீங்கள் இந்த அப்டேட்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்டேட்டில் புதுசாக என்ன வரப்போகுது, எப்படி ஒர்க் பண்ண போகிறோம், யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ண போகிறோம், பேமெண்ட் சார்ந்த அப்டேட் எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பட் யாரும் கவலைப்பட வேண்டாம், சீக்கிரமாகவே அப்டேட் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் SBO இப்படி தான் சொன்ன நேரத்துக்குள்ள எதுவுமே செய்கிறது கிடையாது, அப்டேட் கொடுக்குறது கிடையாது, பேமெண்ட் கொடுக்குறது கிடையாது, நாட்களை மட்டும் கடத்திக்கிட்டே போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உறுப்பினர்கள் பிரச்சனை உறுப்பினருக்கு, நிறுவனத்தினோட பிரச்சனை நிறுவனத்துக்கு. அவங்க சைடு இருந்து பார்த்தா நம்ம கேட்குறது செய்கிறதெல்லாம் அவங்களுக்கு சில நேரங்களில் என்ன இவங்க இப்படி தொந்தரவு பண்ணுறாங்களே அப்படின்னு தோணும். நம்ம சைடு இருந்து பார்த்தா இவங்க இப்படி பேமெண்ட்டே போடாமல் டிலே பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லும். அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்த்தா தான் அதனுடைய பிரச்சனை என்ன அப்படின்றது தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட்டோடு வராங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.